இந்த பதிவு பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு பழம்பாடல், அருமையான பாடல். நீதி வெண்பாவிலேருந்து ஒரு பாடல் பார்க்க போகிறோம். கருத்து ரொம்ப ஆழமான கருத்து, நிறைய பேருக்கு போய் சேர வேண்டிய கருத்து. எல்லாரும் ஒரே கருத்து, பெரியவங்க எல்லாரும் ஒரே கருத்தை தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்கவுங்களுடைய நடையில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறாங்க. இந்த பாடல் ரொம்ப அழகான பாடல். அதனால் யாருக்கானும் குழந்தைங்களுக்கு போய் சேரணும், பல பேருக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு ஏக்கம், ஒரு ஆவல். அதனால் இந்த பாடல்களை, நீதி வெண்பா பாடல்களை சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு காணாமல் போய்கிட்டு இருக்கிற சில நூல்களில் அதுவும் ஒன்றா இருக்குது. அதனால் அந்த காலத்தில் எல்லாரும் விரும்பி படித்த நூல், மனப்பாடம் பண்ண நூல். என்னோடய பெற்றோர்கள்லாம் இதில் பல பல பாடல்கள் ஒன்று இரண்டு தான் தெரியாமல் இருந்தால் இருக்கலாம், அத்தனை பாடல்களும் தெரியும். அப்பாவுக்கு நிறைய அந்த மெமரி பவர், மனப்பாட தன்மை நல்லா இருக்கும். நிறைய பாடல்கள் சொல்லுவாங்க. அது மாதிரி அவங்கெல்லாம் நிறைய அவசர அவசரமாக சொல்லி காட்டக்கூடிய, சர்வசாதாரணமாக பாடக்கூடிய இது பாடல். அதை இப்போ சொல்லணும் அப்படின்றதுக்காக எடுத்துக்கிட்டேன். கல்லார் பலர் கூடி காதலித்து வாழினும் நூல் வல்லான் ஒருவனையே மானுவரோ அல்லாரும் எண்ணிலா வான்மீன் இலகிடினும் வானகத்தோர் வெண்ணிலா ஆமோ விளம்பு. இதான் அந்த பாடல். சாதாரணமாக நம்ம சொல் வழக்கிலேயே சொல்லுவோம். என்ன தான் சொல்லு, எத்தனை பேர் இருக்கட்டும், அவன் ஒருத்தன் சபையில் இருந்தால் போதும், இவங்கெல்லாம் பேசுகிற பேச்சு அடிபட்டுடும் அப்படின்னு சர்வசாதாரணமாக நம்ம சாதாரணமாக பேசும்பொழுதே சொல்லுவோம். அதுபோல் கல்லார் பலர் கூடி காதலித்து வாழினும், நிறைய பேர் ஒன்றா இருக்காங்க, அன்பாக இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் யாருக்கும் எதுவும் முக்கியமான தேவையான வாழ்வியல் ஞானம் இல்லை. கல்லார். அந்த கல்லார் பலர் கூடி காதலித்து வாழினும், எவ்வளவுதான் அன்பா ஒன்றா ஒருத்தரோட ஒருத்தர் பேச சிரிக்க விளையாட எல்லாம் இருந்தாலும் வாழ்க்கை தான், அதுவும் மகிழ்ச்சியான வாழ்க்கை தான், தப்புன்னு சொல்லலை. ஆனால் அந்த நிலையிலேருந்து அவங்க மேல் நோக்கி வர முடியாது. அதுக்கு வரணும்னா கட்டாயமாக ஞானம் வேணும்.
அந்த கண்ணப்பனுக்கு கிடைச்ச கதையை யாரோடையும் ஒப்பிட முடியாது. அவங்கெல்லாம் முன்னாடியே முடிச்சிட்டு வர்றவங்க, பல பிறவிகள் முன்னாடியே பல ஞானத்தோடு வந்து இந்த பிறவியில் அது முடிகிற நேரம், அதனால் அவங்களுக்கு எல்லாருக்கும் நடக்குது. அதை ஒன்று வச்சு எல்லாரையும் சொல்ல முடியாது. இன்னைய வரைக்கும் கண்ணப்பருக்கு ஒப்பாக ஒரு ஜீவன் கூட அதே இடத்துல நிற்க முடியல, செய்ய முடியல, பக்தி பண்ண முடியல, அன்பு செலுத்த முடியல, திட வைராக்கியமாக ஒன்றை கொடுக்க முடியல. அது கண்ணப்பனுக்கு மட்டுமே சாத்தியம். இந்த மாதிரி கல்லார் எல்லாரும் ஒன்றா கூடி என்னதான் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலும், ஆனால் இந்த நூல் வல்லான் ஒருவனை தான் பெருமை போய் சேரும், மதிப்பு போய் சேரும், மரியாதை போய் சேரும், அவனுடைய கருத்து ஏற்றுக்குவாங்க. படிக்காதவங்களுக்கு என்ன பேசணுன்றதே தெரியாது. படித்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு எதை சொல்லணும் அப்படின்றது தெரிஞ்சு சபையில் 4 பேர் எதிரில் ஒரு தீர்ப்பு சொன்னாலும் நல்லா சொல்லுவாங்க. எல்லாரையும் பஞ்சாயத்து தலைவராக வைக்கிறது இல்லை, அதுலேயே சிறப்பான அறிவுடையவங்களை தான் தலைவராக வச்சு மக்கள் ஏற்றுக்குவாங்க. அது போல் அதை தான் சொல்கிறாங்க, கல்லார் பலர் கூடி காதலித்து வாழினும் நூல் வல்லான் ஒருவனையே மானுவரோ. அதுக்கு சமமாகுவாங்களா? அந்த ஒருத்தனுக்கு ஈடாகுவாங்களா? அவ்வளவு பேர் கூட்டமாக வாழ்ந்தா கூட எல்லாரும் எண்ணிலா வான் மீன் இலகினும் வானகத்து ஓர் வெண்ணிலாவாமோ விளம்பு. சரி, அது போல ஒன்னோட ஒன்று உதாரணம். எத்தனை பேர் கல்லாதவங்க இருந்தாலும் ஒரு கற்றவனுக்கு சமமாக மாட்டார்கள். அதுபோல் இரவு நேரத்தில் நம்ம மேலே நிமிர்ந்து பார்த்தோன்னா, இப்போ அது கூட கம்மி, அந்த விண்மீனுடைய அளவு நான் சின்ன வயசில் வராண்டாவில், அதாவது அப்போது வராண்டா கொரடுன்னு சொல்லுவாங்க, வாசல் கொரடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அங்கே படுத்துட்டு மேலே நிமிர்ந்து பார்த்தா அப்படியே அள்ளி இறைச்ச மாதிரி, ரத்தின கற்களை அள்ளி இறைச்ச மாதிரி ஏகப்பட்ட விண்மீன்கள் கண்ணுக்கு தெரியும். அதில் ஏதாவது ஒன்று வந்து கீழே விழற மாதிரி இருக்கும். அப்போது அப்பா சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு நல்ல இறை நாமத்தை சொல், 3 தடவை சொல், அப்படி இல்லைன்னா 3 நல்ல மலர்களின் பெயரை சொல், வாசனை மலர்கள் 3 பெயரை சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா, அந்த விண்மீன் இறங்குற அந்த அது நொடியிலேயே ரொம்ப கம்மி நேரம், அது இப்படி வர்ற மாதிரி இருக்கும், அப்புறம் தெரியாது.
அதுக்கு அப்பா சொல்லி தருவாங்க எங்களுக்கெல்லாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இறைவனுடைய திருநாமத்தை சொல்லுங்கள், இல்லைன்னா 3 மலர்களோட பேரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தருவாங்க. இப்போது அதே வானத்தை நிமிர்ந்து பார்த்தா எங்கேயோ 1 அல்லது 2 அப்படி தான் தெரியுது. அந்த அள்ளி அரைச்ச மாதிரி இருந்த விண்மீன்களோட அழகு இப்போ இல்லவே இல்லை, பார்க்கவே முடியல. ஏன்? பொல்யூஷன் எல்லா இடத்துலையும் அந்த பாதிப்பு இருக்குது. ஆகாயத்தையும் நம்ம விட்டு வச்சோமான்னா இல்லவே இல்லை. பஞ்சபூதங்களில் நாளையும் முடிஞ்ச வரைக்கும் மனிதர்களுடைய அறிவாற்றல் கொண்டு கெடுத்து கெடுத்து வச்சுருக்கோம். அதில் ஆகாயத்தையும் நம்ம கொஞ்சம் தொட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், எப்படி எப்படி எங்கெங்கே பொல்யூஷன் ஆக்கலாம் அப்படின்னு. பூமியை பொல்யூஷன் ஆக்கியாச்சு, தண்ணியை பொல்யூஷன் ஆக்கியாச்சு, காற்றை பொல்யூஷன் ஆக்கியாச்சு, ஆகாயத்தையும் ஆரம்பித்தாச்சு. நெருப்பு ஒன்றை யாராலும் என்றைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அது ஒன்று தான் நம்ம பஞ்சபூதத்தில் நம்மக்கிட்டேருந்து தப்பிச்சு இருக்கிற பஞ்சபூதம். அது மாதிரி எவ்வளவு அழகாக உதாரணம் சொல்கிறாங்க பாருங்க. அவ்வளவு நட்சத்திரங்கள் விண்மீன்கள் இருந்தாலும் ஒரு அமாவாசை அன்னைக்கு அது அழகாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் ஒரு நிலவுக்கு அந்த வெளிச்சம் ஈடாகுமா? ஒரு நிலவு, பௌர்ணமி நிலவு, முழு நிலா நாளில் அந்த நிலவால் கிடைக்கிற அந்த குளிர்ச்சியும் அந்த வெளிச்சமும் அத்தனை விண்மீன்கள் இருந்ததே அதில் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அது மாதிரி தான் ஐயா நிறைய பேர் படித்தவங்க ஒன்றா சேர்ந்து வாழ்க்கை நடத்தினாலும் ஒரு கற்றவனுக்கு தான் உண்மையிலேயே சிறப்பு. அத்தனை பேர் கூடி வாழ்ந்தாங்கன்றது மட்டும் சிறப்பு இல்லை, கல்வி அறிவோடு சேர்ந்து இருக்கணும். கல்வி அறிவுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து சொல்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி எவ்வளவு விண்மீன்கள் இருந்தாலும் ஒரு நிலாவுக்கு ஈடாகாது. இது ஒரு நல்ல கருத்து. அடுத்து இன்னொரு பாடல் பார்க்கலாம். சந்தனத்தை சேர் தருவும் தக்க மணம் கமழும், சந்தனத்தை சார் வேய் தழல் பற்ற அந்த வனம் தானும் அச்சந்தனமும் தன் இனமும் மாழ்வதன்றி தானும் கெடச் சுடுமேதான். இது இன்னைக்கு வாழ்க்கையில் அவங்கவுங்க அவங்கவுங்க வட்டாரத்தில், அதாவது தான் வாழுமிடத்துக்கு பக்கத்தில் யாரையோ ஒருத்தரை இது மாதிரி சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சந்தன மரம், அந்த சந்தன மரத்துக்கு பக்கத்தில் வேறு மரம், வந்து இருந்தால் அந்த சந்தன மரம் கிடக்குது, அது மேலே இன்னொரு மரத்தோட கிளை போய் உரசிகிட்டு இருக்குன்னா, இல்லை நறுக்கி போட்டு வச்சுருக்காங்க, அங்கே இன்னொரு மரம் வேறு ஒரு இன மரம் அது கூட கிடக்குதுன்னா, அந்த மரத்தை நம்ம முகர்ந்து பார்த்தாலும் சந்தன வாடை வர ஆரம்பிக்கும். ஆனால் ஒரு மூங்கில் இருக்குல்ல, நல்ல பழுத்து முத்தி போன மூங்கில் இருக்குல்ல, அது கொஞ்சம் காஞ்ச மாதிரி நிறம் இருக்கும். அது ஒரு கோல்டன் கலர், மஞ்சள் நிறம் கலந்த மாதிரி இருக்கும், பச்சையாக இருக்கும் ஈர மூங்கில். பிஞ்சு மூங்கில் வளையும், முத்தன மூங்கில் நெடு நெடுன்னு போயிடும். குறுக்கால குறுக்கால ஒவ்வொரு கணுவுக்கும் சைடில் மூங்கில் குச்சிகள் வரும். அந்த பழுத்த முற்றிய மூங்கில் மஞ்சள் நிறமாக இருக்கும், அதில் கதிரும் வரும். மூங்கில் அரிசி உண்டு. நான் மூங்கில் அரிசி எங்கள் வீட்டு மூங்கில் அந்த புதர்னு சொல்லுவாங்க, மூங்கில் புதர்னு சொல்லுவாங்க. அது நல்லா பழுத்து போச்சு. ஐயோ மூங்கில் பழுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் அந்த மூங்கில் அரிசி கொத்த நெல் கதிர் மாதிரி மேலேருந்து வந்து அழகாக மூங்கில் கதிர் நாங்கள் பார்த்தோம். மூங்கில் அரிசி அதை எடுத்து காமிச்சாங்க, பார்த்தோம். மூங்கில் அரிசி பார்த்துருக்கோம். இது வரைக்கும் வாழ்க்கையில் வேறு எங்கேயும் எனக்கு அதை பார்க்குற வாய்ப்பு கிடைக்கல. எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரே ஒரு தடவை நாங்கள் அதை பார்த்தோம். உடனே அந்த மூங்கில் புதரை வெட்டி எடுத்துட்டாங்க. சுத்தமாக பழைய மூங்கில் பூராவையும் வெட்டி எடுத்தாங்க. புது மூங்கில் தான் வளர்ந்து வந்தது அந்த வேர்லேருந்து. அதையும் பேத்து வேறு இடத்துல போட்டாங்க. அந்த மாதிரி அந்த மூங்கில் இருக்கே, இந்த பல இடங்கள்ல காட்டில் தீப்பற்றி பிடிக்குதில்ல, அதுக்கு காரணமே இந்த முற்றிய மூங்கிலாகத்தான் இருக்கும். ஏன் தெரியுமா? அந்த மூங்கில் என்ன செய்யும், காற்றுல இப்படி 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 ஒன்றோட ஒன்று உரசும். அந்த உரசி உரசி ஒரு பொருளோட இன்னொரு பொருள் உரசும் பொழுது சூடு உண்டாகும் இல்லையா? இன்றைக்கி நெருப்பு உண்டாக்குற பல விஷயங்கள் அதுதானே. வத்தி பெட்டிக்குள்ளே நெருப்பு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிற நெருப்பு ஒரு சின்ன உரசலுக்காக காத்துக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த வத்தி குச்சியை எடுத்து அப்படி தேய்ச்ச உடனே நெருப்பு வருது இல்லையா? அதே மாதிரி காட்டில் போய் ஏதோ அந்த காலத்தில் ஒரு கல்லையும் இன்னொரு கல்லையும் இப்படி உரசனப்போ நெருப்பு வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஆக மொத்தம் ஒரு பொருளோட இன்னொரு பொருள் உரசும் பொழுது சூடு உண்டாகும் இல்லையா? அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. அந்த மூங்கில் நல்ல நெடு நெடுன்னு வளர்ந்துருக்கும், காற்றுல ஆடும். அப்படியே ஆடும் பொழுது ஒரு மூங்கில் மேலே இன்னொரு மூங்கில் உரச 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 டக்குன்னு தீ பிடிக்கும். பச்சை மூங்கில் பிடிக்காது, பழுத்த மூங்கில் பிடிக்கும். அந்த மூங்கில் தீ பிடிச்ச உடனே என்ன செய்யும், தானும் எரியும்.
பக்கத்தில் இருக்கிற சந்தன மரத்தையும் எரிக்கும். வேறு ஏதாவது மரம் இருந்தாலும் எரிக்கும். ஏன்? நெருப்போட தன்மை அது எங்கே இருக்கோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அதை கிட்டக்க நெருங்கி இருக்கிற எல்லா பொருளையும் எரிக்கிறது நெருப்போட தன்மை இல்லையா? தான் பொல்யூஷன் ஆகாது, மற்றவங்களை எரித்து சாம்பலாக்கிடும் நெருப்போட தன்மை. இது இத்தினூண்டு இருந்தாலும் பரவாயில்ல, அதோட குணம் எரிக்கிறது. அதாவது பிற விஷயங்கள் மாதிரி இது தன்னை மாற்றிக்காது, தன்னை மாதிரி மற்ற பொருளை மாற்றிடும். அதுதான் நெருப்போட மிகப்பெரிய ஆற்றல். பிரபஞ்சத்தில் நெருப்போட மிகப்பெரிய ஆற்றல் அதுதான். அது போல் எப்பா நீ ஒரு நல்லவங்களை சேர்ந்த, அந்த நல்லவங்க என்ன செய்வாங்க, தன்னுடைய குணங்களுக்கு உனக்கு கொடுப்பாங்க. தன்னோட நல்ல குணங்களை ஒருத்தருக்கு கொடுப்பாங்க. அதனால் இவங்க என்ன செய்வாங்க, வாழ்க்கையில் உயர்ந்துடுவாங்க, நல்லவங்களாயிடுவாங்க, மனம் பெறுவார்கள் அப்படின்னு அர்த்தம். சந்தன மரத்தோட மற்ற மரம் சேரும் பொழுது மற்ற மரத்துக்கு சந்தன மரத்தோட வாசம் வரும். ஆனால் அந்த சந்தன மரமே ஒரு மூங்கிலோட சேர்ந்தால் அந்த சந்தனத்தையும் மூங்கிலையும் அந்த பக்கத்தில் அண்டையில் அயலில் உள்ள எல்லா மரத்தையும் அதுவானது அழிச்சிடும். மூங்கிலானது அழிச்சிடும், தன்னுடைய நெருப்பால் அழிச்சிடும். இது எதுக்கு நாம் இப்போ ஒப்புமைப்படுத்தி பார்க்கலான்னா, சிலர் பெரியவங்க மாதிரி இருப்பாங்க. அந்த பெரியவங்க மாதிரி இருக்கிறவங்களோட சாதாரணமாக சில பேர் போய் சேர்ந்தாங்கன்னா நாலு நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டு வந்துடுவாங்க. இப்போ பழைய காலத்து கதை, விஸ்வாமித்திரர் தவம் பண்ணிகிட்ருக்கார், மேனகை போய் தவத்தை கலைக்கிறாங்க. அவருடைய தவம் கலைஞ்சி வீணாக போகுது இல்லையா? அது போல் நல்லவங்க கூட சாதாரணமானவங்க போய் சேர்ந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற நல்லதை எடுத்துக்குவாங்க, அவங்க நல்லா ஆயிடுவாங்க. ஆனால் டேஞ்சரான ஒரு ஆள், ஆபத்தான ஒரு ஆள் நல்லவங்க கூட போய் சேர்ந்தா அந்த நல்லவங்களையும் கெடுத்துட்டு வந்துடுவாங்க. அதை தான் இவர் சொல்கிறார். விஸ்வாமித்திரருடைய தவம் வீணாக போச்சு இல்லையா? எவ்வளவு காலம் கஷ்டப்பட்டு தவம் கூடுறதே கஷ்டம். அந்த வைராக்கியமானவர் விஸ்வாமித்திரர் ஒரு சராசரி மன்னராக இருந்து தவசியாக ஆனவர். அப்பேற்பட்டவருடைய தவத்தையும் வீணாக்கக்கூடிய ஆற்றல் சில பேருக்கு இருக்கும். அதை தான் சொல்கிறாங்க. சில பேர் பெரியவங்க கூட போய் சேர்ந்தா கூட ஜாக்கிரதையாக இருங்க, ஆரம்பத்திலே விலகிடணும். இவங்களால் இன்னது நடக்கும்னு கண்டுபிடிச்சி விலகிடணும். அப்படி இல்லைன்னா போனவங்க அந்த நல்லவங்களையும் கெடுத்து விட்டுட்டு வந்துடுவாங்க. ஜாக்கிரதை. அதுதான். இன்னொரு பாடல் பார்க்கலாம். கங்கை அந்த கங்கை நதி இருக்கே, அந்த கங்கையாதி பாவன் சசி தாபம் கற்பகம்தான் மங்களுறும் வறுமை மாற்றுமே, துங்கமிகும் இக்குணம் ஓர் மூன்றும் பெரியோரிடஞ்சேரில் அக்கணமே போம் என்றறி. இப்போ கங்கை நதி என்ன செய்யும்? அதில் கங்கையில் குளிக்கிறவங்களுடைய பாவத்தை போக்கும். கற்பகம் என்ன செய்யும்? கேட்டதை கொடுக்கும். நிலா என்ன செய்யும்? முழு நிலா குளு குளுன்னு வெப்பத்தை போக்கி குளுமையை கொடுக்கும். கற்பகம் நமக்கு உற்ற வறுமை, கஷ்டம், துன்பம் எல்லாத்தையும் நினச்சோடனே அது போக்கிடும். அது போல் இந்த கங்கை நதி பாவத்தை போக்குது. அதே மாதிரி சந்திரன் வெப்பத்தை போக்கி குளுமையை கொடுக்குது. கற்பக மரம் நல்ல விஷயங்களை கொடுத்து அவங்களுடைய துன்பத்தை போக்குது, வறுமையை போக்குது, கஷ்டத்தை போக்குது. இந்த மாதிரி இந்த எல்லாம் என்ன செய்யுமோ, கங்கை என்ன செய்யுமோ, நிலா என்ன செய்யுமோ, அந்த கற்பக மரம் என்ன செய்யுமோ, இந்த மூன்றையும், இந்த மூன்று குணங்களும் நல்லவர்களுக்கு, அடியார்களுக்கு, ஆன்றோர்களுக்கு, சான்றோர்களுக்கு உண்டு. அவங்கள போய் நீ சேர்ந்தியானால் இத்தனையும் உனக்கு கிடைக்கும். பாவங்கள் போகும், வெப்பம் போய் குளுமையாகும். அதாவது ஒரு கோவப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய வெப்பம் போய் நல்ல சாந்த குணம் வந்தாலே அதுதான் அர்த்தம் இல்லையா? கற்பகம் எப்படி இவங்களை வேண்டிய நல்லதை கொடுக்குதோ அது போல் நல்லதை கொடுக்கும். இந்த கங்கை நதி பண்ணுறது, குளுமையான நிலவு பண்ணுறது, கற்பக மரம் பண்ணுறது அத்தனையும் பெரியவங்க கிட்ட போய் சேர்ந்தீங்கன்னா உனக்கு மூணுமே கிடைக்கும். தனித்தனியாக இவங்க கிட்ட கிடைக்கிறது ஒரு பெரியாரை சேர்ந்தொழுகின் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உன்னுடைய வாழ்க்கையே ஓஹோன்னு மேம்படும் அப்படின்னு சொல்கிறார். அந்த பாடல், கங்கை நதி பாவன் சசி தாபம் கற்பகந்தான் மங்களுறும் வறுமை மாற்றுமே, துங்கமிகும் இக்குணம் ஓர் மூன்றும் பெரியோரிடஞ்சேரில் அக்கணமே போம் என்றறி. பெரியவங்க கிட்ட போய் சேர்ந்தீன்னா இதெல்லாம் அந்த கணமே உனக்கு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய நீதி நூல்கள் இன்னைக்கு தமிழ் மொழியில் இருக்கிற அளவுக்கு இதர மொழிகளில் இருக்கா? எந்த மொழியையும் நான் குறை சொல்லவில்லை. இதர மொழிகள் குறைச்சல், கம்மி, மட்டம் அப்படின்லாம் நிச்சயமாக நான் சொல்லலை. எல்லாருக்கும் அவங்கவுங்க மொழி உயர்வு தான். ஆனால் நீதி நூல்கள், ஞான நூல்கள் தமிழில் இருக்கிற அளவுக்கு மற்ற மொழிகளில் இருக்கா? இவங்க சொன்ன அளவுக்கு சொல்லியிருக்காங்களா? அப்படி இருந்தால் ஜியு போப் திருக்குறள் மேலே, திருவாசகத்து மேலே அவ்வளவு மயங்கி இருப்பாரா? தமிழ் மொழியில் இருக்கிற சில பல நூல்கள் உலகம் முழுசும் இருக்கிற அத்தனை நாடுகள்லையும் மொழிபெயர்க்கப்படுதுன்னா அதுக்கு என்ன காரணம்? இவ்வளவு பேரை கவரக்கூடிய இந்த தமிழ்மொழி தமிழ்நாட்டில் யாரையும் கவரலையா? வருங்கால சந்ததியினருக்கு இந்த நல்ல விஷயங்கள் போய் சேரணுமா வேணாமா? எல்லா பெற்றோரும் பள்ளிக்கூடத்தில் தமிழ் மொழி வேணும் அப்படின்னு ஒரு மொழியாக இருக்கட்டும், எத்தனை மொழி வேணால் குழந்தைங்க கற்றுக்கட்டும். சின்ன வயசில் எவ்வளவு செய்தாலும் எல்லாமே சுலபமாக செய்ய முடியும். குழந்தைங்க எத்தனை மொழி வேணாலும் கற்றுக்கட்டும். இந்தியா முழுசும் போகட்டும், உலகம் முழுசும் சுற்றட்டும், உலக நாடுகளில் பேசக்கூடிய பல மொழிகளை கற்றுக்கட்டும். நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் தாய்மொழி தெரியாமல், தாய்மொழியில் எந்த ஒரு விஷயமும் தெரிஞ்சிக்காமல் இதர மொழிகள் மட்டும் படிக்கிறது சிறப்பான விஷயமா அப்படின்னு எல்லா பெற்றோரும் தயவு செய்து யோசிங்க அப்படின்னு ஒரு விண்ணப்பத்தை வச்சுக்கிட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இதுக்கு எல்லாரும் கொஞ்சம் ஒரே ஒரு நொடி யோசித்து ஏதாவது கருத்து சொல்லுங்கள். எனக்கு அந்த கருத்து ரொம்ப தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சரியாக தவறா எல்லாரும் யோசிக்கணுமா வேண்டாமா? பல பேர் கூடினாதான், ஊர் கூடினாதான் தேர் இழுக்க முடியும். அதுபோல் ஊர் கூடுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையணும் அப்படின்னு கேட்டுட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வாழி அடுத்த பதிவில் அடுத்த ஒரு பாடலோடு சந்திப்போம். இதோட இந்த ஆறுமுக நாவலர் எழுதிய யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்த யாழ்ப்பாணத்து நல்லூர் ஆறுமுக நாவலர்னே அவருக்கு பேர். ராமலிங்க அடிகளார் மேலே கோர்ட்டில் கேஸ் போட்டு கடைசியில் அவர் கோர்ட்டுக்கு வர்றப்போ இவரே எழுந்து நின்று மரியாதை கொடுத்தவர். அப்பேற்பட்ட ஆனால் மிகப்பெரிய புலமை வாய்ந்தவர், மிகப்பெரிய புலமை வாய்ந்தவர். அருமையான கருத்துக்களை சொல்லியிருக்கார் அந்த பாடல்களில். நிறைய பாடல்களில் இன்னும் நிறைய இருக்குது, நான் தான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இந்த கருத்துக்கள்லாம் வருங்கால சந்ததியினருக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் இதில் இருக்கிற பாடல்கள் சிலதை பொறுக்கி எடுத்து நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது வேறு ஒரு நூலோட, அதாவது கம்பர் சரஸ்வதி தேவியை வழிபட்டு பாடிய சரஸ்வதி அந்தாதியை பற்றி சொல்லலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன்.
கம்பராமாயணம் இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் தமிழ் மொழி வெளிநாடுகள்ல எல்லாம் பட்டிமன்றம் வச்சுட்டு இங்கேருந்து போய் பேசிட்டு வர்றாங்க. அந்த கம்பருக்கு கம்பராமாயணத்தை எழுத உதவிய அந்த சரஸ்வதி தேவியை நாம் பார்க்கலாம், சந்திக்கலாம். அவங்க எப்படி கம்பர் அந்த சரஸ்வதியை புகழ்ந்து பாடியிருக்கார் அப்படின்றத அடுத்த பதிவிலிருந்து பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழி என்னாலும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. சரஸ்வதி கடாட்சம்ன்றது எல்லாருக்கும் கல்வியை கொடுக்கக்கூடியது அப்படின்னு எல்லாருக்கும் நல்லா தெரியும். கல்வினா சரஸ்வதி, சரஸ்வதினா கல்வி கடவுள். அந்த கல்வி கடவுளை பற்றி அடுத்த பதிவிலேருந்து நம்ம பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சரஸ்வதி அந்தாதியோட, சரஸ்வதி சபதம் இல்லை, படம் இல்லை, திரைப்படம் இல்லை, கதை இல்லை, சரஸ்வதி அந்தாதியை நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க வளமுடன்.